வாழ்கிற போதும் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு இந்த உலகத்திலே வாழ்கிறோம். அதற்கான ஏற்பாடுகள், அதற்கான நன்மைகளை இந்த உலகத்தில் செய்கிறோமா என்பதை ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளத்தில் கை வைத்து கேட்டு பாருங்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வேத வசனத்தை மறந்து வாழ்பவர்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளை மறந்து வாழ்பவர்கள், அல்லாஹ்வுடைய மறை சூரா தாஹாவுடைய 124வது வசனம், 125வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். ஒமன் அஅரல அன் திக்ரி, யாரெல்லாம் என்னுடைய வேத வசனங்களை மறந்து வாழ்கிறார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவருக்கு இந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கை இருக்குகிறது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அமா, நாளைக்கு மறுமை நாளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை கண்குருடனாக எழுப்புவானாம். அந்த நேரத்திலே அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பானாம், கால ரப்பி லிம ஹஷர்தனி அமா, யா அல்லாஹ், எதற்காக நீ என்னை கண்குருடனாக எழுப்பினாய் என்று கேட்கிற போதும், என்னுடைய வேத வசனத்தை நீ இந்த உலகத்திலே மறந்து வாழ்ந்தாய், இன்றைய தினம் நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவானாம். சகோதரர்களே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை நாங்கள் சரிவர பின்பற்றி வாழ வேண்டும். அந்த சஹாபா பெண்மணிகள் அந்த சுவர்க்கத்தை ஆதரவு வைத்தார்கள். அந்த சுவர்க்கம்தான் தன்னுடைய வாழ்க்கை என்பதாக ஒட்டுமொத்த வாழ்க்கையை தன்னுடைய குழந்தைகளை இழந்து, தன்னுடைய பிள்ளைகளை இழந்து அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்தார்கள். சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாங்கள் என்றோ ஒரு நாள் பிரிய போகிறோம். குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் மரணம் எந்த நேரத்தில், எந்த நிமிடத்தில், எந்த மாதத்தில், எந்த வருடத்தில் வரப்போகிறது என்று தெரியாது. எங்களுடைய மரணம் வருவதற்கு முன்னால் அந்த தூதருடைய சுன்னாவை இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்தியவர்களாக மரணிப்பதற்கும் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய.